தற்கொலை செய்து கொண்ட தன் தந்தையின் மரணத்தை தன்னளவில் ஏற்க முடியாத ஒரு அன்பு மகளின் அழுகை இங்கே வரிகளாகிறது. எரிசின கொற்றவனின் பூச்சிமாயி பெத்த மக. குழந்தை தவறி ஒரு குளவி மேல விழுந்தது போல் குமரிப்புள்ள அன்னக்கிளி மனங்குதிச்சு கத்துதடி. அப்பா எங்க போனே, ஆசை அப்பா எங்க போனே, ஆறு அழைச்சா ஒன்று அவசரமா எங்க போனேன், ஆடு மேய்க்க போனாலும் அசலூரு போனாலும் எனக்கு தெரியாம எக்காலும் போனதில்லை. அப்பா எங்க போனேன், ஆசை அப்பா எங்க போனேன், ஆறு அழைச்சா ஒன்று அவசரமா எங்க போனேன். அஞ்சாறு வருஷம் முன்ன ஆத்தா என்னை அடிக்க அடிபட்ட பிள்ளையப்போல் நீ அழுது புரண்டியப்பா. ஆசையா பெத்து அருவகமா வளர்த்த மக அடுப்புல விழுந்தது போல் அழுது துடிக்குதப்பா. எனக்காக கண்கலங்க எந்திரிச்சு வாருமப்பா. ஆத்துல மீன் பிடிச்சு அரசையில ஒன்னெடுத்து அளவான கூடு செஞ்சு அடுப்பெரிச்சு அதை சுட்டு முள்ளெல்லாம் நீக்கி புட்டு முழுசா தருவியப்பா. அப்பா பசிக்குதப்பா, அடிவயிறு பிசையுதப்பா, ஆத்து மீன் வேணாமப்பா, அரிசி கஞ்சி ஆக்கித்தப்பா. எசக்கி மாமா இளைய மகன் என்னோட வம்புழுக்க எதுக்கு வம்புன்னு என்னை கூட்டி வந்தியப்பா. எசக்கி இங்க வந்திருக்கார், எந்திரிச்சு பேசுவாப்பா. காளியம்மா அத்தை வந்து உதவின்னு கேட்டு நின்னா ஓடி விழுந்தடிச்சு உடனே செய்வியப்பா. அத்தை இப்ப கால் உடைஞ்சு அழுது வந்து அமர்ந்திருக்கா, ஒருக்கா எந்திரிச்சு உதவி செய்ய ஓடியப்பா. மூணாரில் குடியிருக்கும் மூக்கையன் தாத்தாவை போயொரு நாள் பார்த்து வர புறப்பட்டு நின்னியப்பா. களைச்சு போய் வந்திருக்கார், கலரு தண்ணி வாங்கியப்பா. வெளியூர் போன ஆத்தா வீடு வந்து சேரும் முன்ன வயிற்று வலி எடுத்து வம்பாடு பட்டிருந்தேன். அப்பன ஆனாலும் ஆம்பளையா போனேன்னு அடுத்து என்ன செய்வதுன்னு ஆளா பறந்தியப்பா. பொத்தி வளர்த்ததுக்கு பொறுப்பா உதவி செய்ய பொம்பளையா பொறக்கலன்னு பொல பொலன்னு அழுதியப்பா. கைக்கு தங்கவளை, காலுக்கு மணிக்கொலுசு, காது சாமானு காசு மணி அத்தனையும் போட்டு அழகு பார்த்து பொண்ணு என்ன வளர்த்தியப்பா. கழுத்துல தாலி கட்டி கால்வர்களில் மெட்டி போட்டு வண்டி கட்டி நாம் போக வாசல் நின்னு வாக்கணுமே. பந்தக்காரனுக்கும் பந்தி வைக்கும் ஆட்களுக்கும் பணம் கொடுத்து அழைக்கணுமே. பட்டுன்னு எழுந்து வாப்பா. பால் சோறு வச்சாலும் பழைய சோறு வச்சாலும் எனக்குன்னு ஒரு வாயி எடுத்து ஊட்டி விடுவியப்பா. பால்டாயில் மருந்தெடுத்து பட்டுன்னு குடிச்சியப்பா. மகளுக்கு கொடுப்பதுக்கு மறந்து தொலைஞ்சியப்பா. கஞ்சி சுட்டாலே கதறி துடிப்பியப்பா. சுடுகாட்டு நெருப்பு சுடும் சுருக்கா எழுந்து வாப்பா, சுருக்கா எழுந்து வாப்பா.